மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி வக்ர பெயர்ச்சியால் என்னவெல்லாம் நடக்க போகின்றது? சனி வக்ர பெயர்ச்சினா என்ன? எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எவ்வளவு நாட்கள் நடைபெறும்? இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார்? நன்மையே நடக்குமா அல்லது எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்குமா? அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா சிலருக்கு தீமையும் கொடுப்பாரு, நன்மையும் கொடுப்பாரு. ஆனால் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்றத பற்றியும், அதையும் தாண்டி பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, திருமண வாழ்க்கை, குடும்பத்தினுடைய நிலை, வேலை, பண வரவு, கடன் பிரச்சனை இதெல்லாம் எப்படி இருக்கும், அனைத்துக்கும் ஒரு சுமூகமான முடிவு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி சனி வக்ர பெயர்ச்சியில் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு நடக்க போவதை துல்லியமாக தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு மிக பெரும் சர்ப்ரைஸ், ஆச்சரியமெல்லாம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். சனி பெயர்ச்சினா நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இரண்டரை ஆண்டு காலம் நடைபெறும். அந்த சனி பெயர்ச்சியில் சிலருக்கு நன்மையும் நடக்கும், சிலருக்கு தீமையும் நடக்கும். ஆனால் இது வக்கர பெயர்ச்சி. அது என்ன வக்கர பெயர்ச்சி அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, சனி பகவான் ஒரு ராசியில் நேர் நோ நேராக பயணம் செய்து கொண்டிருப்பார். நேர் நோக்கிய பயணமாக இருக்கும். திடீரென பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகர்வார் சனி பகவான். அந்த பின்னோக்கி நகர்கின்ற அந்த நிகழ்வு தான் வக்ர நிலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுதான் சனி வக்ர பெயர்ச்சி. ஒவ்வொரு வருடமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்றது நடைபெறும். இது வந்து ஒரு சில நாட்களோ ஒரு சில வாரங்களோ இருக்கும், ஒரு சில நேரங்களில் ஒரு சில மாதங்கள் கூட இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வக்ர பெயர்ச்சியானது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை பனிரெண்டு முப்பது மணிக்கு தொடங்கி, அதாவது கும்பம் ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து வருவார். அப்படியே நகர்ந்து வந்து அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சதயம் நட்சத்திரத்திற்கு மாறி அங்கே இருந்தும் பின்னோக்கி நகர்வார். அதன் பின்பு நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர் நோக்கிய பயணத்தில் செல்வார். இடைப்பட்ட இந்த நாட்கள் தான் நூற்று முப்பத்தி ஒன்பது நாட்கள். ஜூன் மாதம் முப்பதுலேருந்து நவம்பர் பதினைந்து வரை இந்த வக்ர பெயர்ச்சி நடைபெறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போவது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் போராட்டங்கள் வலுவாகவே இருந்தாலும் இறுதியில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வெற்றியில் முடிஞ்சிடும். இந்த காலகட்டத்தில் அடிக்கடி அலைச்சல்களும் அதிகரிக்கலாம். அதனால் நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாகத்தான் உங்களுக்கு இருக்க போகின்றது. இதுவரை இருந்து வந்த மன குழப்பங்கள், சஞ்சலங்கள் எல்லாம் சற்று குறைந்து காணப்படும். எதையும் தைரியமாகவும் விவேகமாகவும் சிந்தித்து செயல்பட்டால் எதிர்பாராத வெற்றி அடைவீங்க அப்படின்றத மட்டும் உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய பேச்சில் அதிக எச்சரிக்கை தேவை. பண வரவு தாராளமாக இருந்துட்டு வரும். அதற்கு ஏற்ப செலவினங்களும் அதிகரித்து காணப்படும். தேவையற்ற பேச்சை குறைத்து உழைப்பை அதிகரிக்கணும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைப்பதில் தடை ஏற்படும். நெருங்கிய உறவினர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு விலகிடும். சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும், தீமையும் ஏற்படும். எதிர்பார்த்த செய்திகள் வருவதில் சற்று தடை ஏற்படும். புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வம் குறைந்து கொண்டே வரும். தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது அவசியம். ஆரம்பத்தில் சொத்துக்கள் வாங்கினாலும் அதை பின்னால் கொடுக்க வேண்டி வரும். ஒரு சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு அமையும். உயர்கல்வியில் தடை ஏற்படும். எனவே கல்வியில் அதிக கவனம் செலுத்தணும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம் எல்லாம் ஒரு சிலருக்கு சாதகமாக அமையும். போக்குவரத்து, வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையாக சென்று வருதல் அவசியம். தேவையற்ற மன குழப்பத்தை தவிர்த்து எதையும் நன்கு சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம்தான். விருந்து, கேளிக்கை இவைகளில் சற்று ஆர்வம் குறைந்து தான் காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்து கொள்ள உங்களுக்கு சந்தர்ப்பம் உருவாக போகின்றது. குடும்பத்தில் புது வரவால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். நேரத்திற்கு உணவு அருந்துதல் வேண்டும். வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வலுவான போராட்டத்திற்கு பின்னாடி வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கவில்லைனாலும் ஆரம்பத்தில் கிடைத்த வேலையில் அமர்ந்து பின் விருப்பமான வேலையை தேர்வு நிச்சயம் செய்வீங்க. கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். பழைய கடனை அடைக்க புதிய கடனை வாங்க வேண்டி வரும். யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கக்கூடாது. எதிர்பார்த்த பணம் பொருள் வருவதில் சற்று காலதாமதம் ஏற்படும். உடல் உழைப்பை அதிகப்படுத்தணும். வழக்குகள் சாதகமாக இருக்கும். வேலையில் ஊதிய உயர்வில், உத்தியோக உயர்வில் வலுவான போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும்.
உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெற சிரமப்பட்டாலும் வேலை என்ற ஒன்று உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். அதன் மூலமாக வருமானமும் வந்து சேரும். புதிய தொழில்கள் அல்லது கூட்டு தொழில் செய்ய சந்தர்ப்பம் அமையும். சில சிறு தொழில்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் சாதகமான நிலை உருவாகும். புதிய நண்பர்கள் பழக்கமாவாங்க. அவங்களால நன்மை ஏற்படும். தந்தையாரின் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். காதல் விஷயங்கள் சந்தோஷமாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும். வேலை ஆட்களால் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். தாய் மாமன்களின் அன்பும் ஆதரவும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத செலவை குறைத்தா அமோகமாக இருக்கலாம். உங்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சியால் ஒரு சிலருக்கு அரசு வேலையும் பெயர் போன கம்பெனியில் வேலை செய்யவும் வாய்ப்புகள் வந்து சேரும். சக ஊழியர்களின் நட்பும் ஒத்துழைப்பும் ஏற்படும். வேலை நிமித்தமாக அடிக்கடி அலைச்சல்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லவும் சந்தர்ப்பம் கிட்டும். உயர் அதிகாரிகள் விஷயத்தில் அலட்சியம் காட்டாதீங்க. அன்றைய வேலையை அன்றே முடித்தால்தான் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக லாபகரமான அம்சத்தை கொடுக்க காத்திருக்கிறார். அலைந்து திரிந்து தொழில் புரிபவர்கள், கனரக தொழில் புரிபவர்கள், சாலையோர வியாபாரிகளெல்லாம் நன்மை அடைவாங்க. சிறு தொழில்கள், குடிசை தொழில்கள் பலவாறாக அதிகரித்து லாபத்தின் அளவு சற்று குறைந்து தான் காணப்படும். மருத்துவம், விஞ்ஞானம், பொறியியல் துறைகளில் நல்ல லாபகரமானதாக உங்களுக்கு அமையும். போக்குவரத்து, தகவல் தொடர்பு, ரியல் எஸ்டேட், பத்திரிகை, தொலைத்தொடர்பு, தொலைக்காட்சியெல்லாம் சாதகமாக இருக்கும். ஓட்டல், உணவு, சுற்றுலாத்துறையெல்லாம் லாபகரமாக இருக்கும். ஆடை, ஆபரணம், இரும்பு தொழில், எஃகு, சிமெண்ட், ஈயம், தகரம், எண்ணெய் வித்துக்கள் இந்த தொழிலெலாம் சிறப்பாக இருக்கும். இப்படியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல தொழில்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடைபெறும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். பருவத்தே பயிர் செய்தல் வேண்டும். இருப்பினும் உற்பத்திக்கு ஏற்ற விலையும் உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகள் காய்கறிகள், பழங்கள் உற்பத்தி அதிகரித்து லாபம் ஈட்டுவீங்க. பூக்கள் உற்பத்தியெல்லாம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். எதிர்பார்த்த மானியம் வருவதில் சற்று தடை ஏற்பட்டு பின் வந்து சேரும். நெல், கரும்பு, பருத்தி, எண்ணெய் வித்துக்கள் எல்லாம் லாபகரமானதாக இருக்கும். உங்களுக்கு மொத்தத்தில் சிறப்பான ஒரு காலகட்டமாக விவசாயிகளாகிய உங்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம்.
அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கட்சி பணியும் அரசியல் பணியும் கடுமையான நெருக்கடிகளை உருவாக்கிடும். அரசாங்க விஷயத்தில் எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். தொண்டர்களின் அன்பும் மக்களின் ஆதரவையும் பெற பாடுபட வேண்டியிருக்கும். அடிக்கடி அலைச்சல்கள் அதிகரிக்கும். உங்களை பற்றிய வீண் வதந்திகள் வந்து போகும். அரசியல் எதிரிகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கணும். உங்களை முடக்கி வைக்க நடக்கும் முயற்சிகளை முறியடித்து வெற்றி பெற உங்களுடைய முழு பலத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உபயோகிக்கணும். ஞாபக சக்தியை மாணவர்கள் அதிகப்படுத்த வேண்டும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் படிப்பில் கவனம் செலுத்தினால் மட்டுமே நன்கு மதிப்பெண்கள் பெற முடியும். எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்க பழகி கொள்ளணும். எதிர்பார்த்த கல்வி கடனெல்லாம் கிடைச்சிடும். உயர்கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எதிர்பார்த்த பள்ளி கல்லூரிகளில் இடமும் கிடைச்சிடும். சாதுரியம், தன்னம்பிக்கை, முயற்சி இவற்றையும் அதிகரித்து கொள்ளணும். உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்கனவே, அதாவது இதற்கு முன்னாடி இருந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தை விட, சனி பெயர்ச்சி காலகட்டத்தை விட இது சிறப்பான காலகட்டம் தான் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிகமாகவே கவனம் செலுத்தணும். சர்க்கரை, உப்பு சத்துக்கள் இருந்ததுன்னா அவற்றை கட்டுக்குள்ளார வைத்து கொள்ள வேண்டும். சளித்தொல்லை, இருமல், காய்ச்சல் போன்றவைகள் வராமல் உடலை பாதுகாப்பது அவசியமாக இருக்கின்றது. உடலில் அடிக்கடி அசதி, சோர்வு, இரத்த அழுத்தம் ஏற்படவும் வாய்ப்பு அமையும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து காணப்படும். அடிவயிறு, கால், பாதம் போன்றவற்றில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. பார்த்து இருந்துக்கோங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் நிச்சயம் ஓரளவு உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்கும். அடிக்கடி அலைச்சல்கள் அல்லது பயணங்கள் அமையும். அதனால் நன்மைகள் நிச்சயம் ஏற்படும். அந்நிய மனிதர்களுடைய நட்பும் உதவியும் அவங்களால நன்மையும் உண்டாகும். காதல் விஷயங்களில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை பற்றிய வீண் வதந்திகள் எப்போவும் சுற்றி கொண்டே இருக்கும். நேரத்தை வீணடிக்காம எடுத்த காரியத்தில் வெற்றி பெற பாடுபடணும். சிறு தொழில்கள், சாலையோரம், தெருவோர வியாபாரம் எல்லாமே லாபகரமாக இருக்கும். பங்கு சந்தை சாதகமாக அமையும். கணவன் மனைவி உறவு அன்பாகவும் நேசமாகவும் இருந்து வரும். பிள்ளைகளால் சற்று தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை அதிகரிப்பதோடு அவங்களால நன்மை நிச்சயம் உண்டு என்பதையும் சொல்ல வேண்டும். கால்நடைகள், வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்க வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிதாக அடிக்கடி ஆடை அணிகலன்கள் வாங்க சந்தர்ப்பம் அமையும். கால்நடை வளர்ப்பதில் பிரச்சனை ஏற்பட்டு விலகும். நண்பர்கள் நண்பர்கள்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து மீண்டும் நல்ல ஒரு நட்பு உண்டாகும் என்பதையும் சொல்ல வேண்டும்.
கணவன் மனைவி உறவுகள் மகிழ்ச்சிகரமாக இருக்க விட்டு கொடுத்து செல்வது இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பானதாக இருக்கும். உடன் பணிபுரிபவர்களிடம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்கணும். தள்ளிப்போன சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிந்து அனைத்திலும் வெற்றி பெற போறீங்க. அடிக்கடி வெளியூர் மற்றும் வெளி மாநிலம் செல்வதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு வந்து பண வருவாய் அதிகரிச்சிடும். எதிர்பாராத உதவி எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைப்பதால் உங்களை வெல்ல ஆள் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை தரமானது உயரப்போகின்றது. இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், என்ன நடக்கும், எப்படி வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பார்த்திருப்பீங்க. அதற்கேற்றாற் போல சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசியில் பிறந்த அனைவரும் சனி வக்ர பெயர்ச்சியில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிந்து கொண்டு அதன்படி சிறப்பாக வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.